அதாவது பிறவிகள் ஏழு ஏழுன்றதல்ல, பிறவிகள் கோடி கோடி பின்னாலேயும் இருக்கும், முன்னையும் இருக்கும். ஆனா இந்த ஒரு பதிவு, செயல் பதிவு, எண்ண பதிவு, இந்த வினைப்பதிவு இருக்குதே, ஒரு பதிஞ்சிடுதுன்னா அதை மீண்டும் புதுப்பிக்காத விட்டா 140 ஆண்டுகள் அந்த பதிவுக்கு வேகம் உண்டு. 140 ஆண்டுகள் வரையில அந்த பதிவு இருக்கும். அதன் பிறகு தானாகவே மறைந்துவிடும். அதற்கு இடையில ஒரு மீண்டும் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த பதிவை மீண்டும் ஒரு புதுப்பிச்சுக்கிட்டா அங்கிருந்து 140 ஆண்டுகள் போகும். அதனால எந்த பதிவானாலும் ஏழு பிறவிகள், 20 வருடத்தை ஒரு தலைமுறைன்னு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஆளுக்கு 20 வயசு ஆச்சுன்னா அவங்க குழந்தை பெறக்கூடிய நிலையில வர்றாங்க. அப்புறம் அந்த குழந்தைக்கு 20 வயசு ஆச்சுன்னா குழந்தை பெறது. அதனால ஒரு ஜெனரேஷன் சொன்னா 20 இயர்ஸ், 20 வருஷம். இந்த 20 வருஷத்துல வேணா ஏழு பிறவி என்னாச்சு? 140 ஆண்டு. அதாவது அது புதுப்பிக்காத போனாலும் இன்றைக்கு ஒரு காரியம் செய்தா அதனுடைய பதிவு ஏழு பிறவிகளுக்கு என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அத அந்த காலத்துல ஆராய்ச்சியாளர்கள். அதான் ஏழு பிறவிகள் வரையில தொடரும் என்று சொல்றது வினை தொடருக்காக. ஆனா நாலு பிறவி ஆன பிறகு ஐந்தாவது பிறவியில ஒரு வாய்ப்பு வந்து அதே தீவினையை இன்னொரு தரம் செய்துட்டான், இன்னும் மறுபடியும் தூக்க வந்துட்டான் 140 ஆண்டு.